திருப்பரங்குன்றம் முருகனை வழிபட்டால் திருமணம் நடக்கும். திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற முருகனின் வடிவம் நல் துணை வடிவம், உல்லாசம் தன்மை. திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் வியாதி பகை எல்லாம் நீங்கும், மனம் தெளிவு பெறும். திருச்செந்தூர் முருகனின் வடிவம் ஒளி வடிவம் ஆகும், மறுபிறப்பின்மையை சொல்லும் தன்மையாகும். பழனி முருகனை வழிபட்டால் தெளிந்த ஞானம் கிடைக்கும். பழம் திருவடிவம் யோகம் தன்மை. சுவாமிமலை முருகனை வழிபட்டால் சுகவாழ்வு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். சுவாமிமலை முருகன் சொல் வடிவமாகும், இவ்வுலகச் சுகத்தை கொடுக்கும் தன்மை. திருத்தணிமலை முருகனை வழிபட்டால் மனதில் இருக்கும் கோபம் முழுமையாக நீங்கும். திருத்தணிமலை முருகன் வடிவம் கலசநீர் வடிவமாகும். சல்லாபம் தன்மை. பழமுதிர்ச்சோலை முருகனை வழிபட்டால் பொன் பொருள் சேரும், வருமானம் பெருகும். அங்குள்ள சுனை நீரில் நீராடுதல் மிகவும் சிறப்பு. இங்கு இருக்கும் முருக மர வடிவம் வினோதத்தின் தன்மை. ஓம் முருகா.